நமஸ்காரம். ஸ்ரீ ஹரே நமஹ. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இப்பொழுது ஸ்ரீமத் பாகவதத்தை அடிப்படையாக கொண்ட ஸ்ரீமன் நாராயணீயத்தில் பதினைந்தாவது தசகத்தில் ஸ்லோகம் ஆறிலிருந்து பத்து வரையிலும் உள்ள ஸ்லோகங்களின் அர்த்தங்களை பார்க்கலாம். இதுல நம்ம கபிலருடைய உபதேசத்தை நம்ம பார்த்துன்னு வரோம். அதாவது கர்தமருக்கும் தேவகூதிக்கும் கபிலராக அவதரித்த ஸ்ரீ ஸ்ரீ குருவாயூரப்பனை அவதரித்திருக்கார் புத்திரனாக. அப்பேற்பட்ட குருவாயூரப்பனை கபிலராக அவதரித்து தேவகூதிக்கு தன்னுடைய தாயாருக்கு உபதேசம் பண்றார். இது சாங்கிய யோகத்தை. அந்த உபதேசம் தான் கபிலோ கபிலருடைய உபதேசம்னு இந்த அத்தியாயத்துல நம்ம பா இந்த தசகத்துல பாக்குறோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சி இப்ப நம்ம அஞ்சு ஸ்லோகம் பார்த்தோம் இல்லையா போன இதுல வீடியோல. இப்ப ஆறாவது ஸ்லோகத்துல இருந்து பார்க்கலாம். ஆறாவது ஸ்லோகம். அகக பகுல ஹிம்சா சஞ்சிதார்த்தை குடும்பம் பிரதிதினம் அனுபுஷ்ண ஸ்திரீஜீதோ பாலலாலி விஷதி கிருஹசக்தோ யாதனா மய்ய பக்தக கபிலதனுரிதி த்வம் தேவஹூத்யை நகாதீஹி. பகுல ஹிம்சா அதாவது பிறரை மிகவும் துன்புறுத்தி, சஞ்சிதார்த்தைகி சேர்த்த செல்வத்தால், குடும்பம் குடும்பத்தை, பிரதிதினம் நாள்தோறும், அனுபுஷ்ணன் ஊட்டி வளர்த்து கொண்டு, ஸ்திரீஜிதக பெண்டிற்கு அடிமைப்பட்டு, பாலலாலி குழந்தைகளை சீராட்டி கொண்டு, கிரகசக்தக இல்லறத்தில் பற்று மிக்கவனாய், மயி அபக்தக என்னிடம் பக்தியின்றி இருப்பவன், அகக ஐயோ கஷ்டம் அப்படின்ற. அதாவது நாராயணப்பட்டது இப்படி என்னை நினைக்காம என்னை மறந்துட்டு பரமாத்மாவை மறந்துட்டு இருக்கானே அப்படின்னு அவரே சொல்றாராம் பரமாத்மாவே. ஐயோ கஷ்டம், இந்த ஜீவாத்மா எவ்வளவு கஷ்டப்படுறது, என்னை மறந்துட்டேன். யாத்தனாம் ஹி நரகத்தையே விஷதி புகுகிறான், இதி கபில தனுகு துவம் என்று கபிலரான நீர் தேவகூத்தியை நெகாதீகி தேவகூத்திக்கு உணர்த்தினாய் அப்படின்னு சொல்ற.
அதாவது நம்ம பிறக்கிறோம், பிறந்து பிறந்த காலத்துல முதலாகவே சிறு வயதிலிருந்தே என்ன பண்றோம்னா அம்மாவனுடைய அரவணைப்பு அரவணைப்புலதான் நம்ம வாழறோம் இல்லையா? குழந்தைகள்லாம் அம்மாவை சுத்தின்னு தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு அந்த சின்ன வயசுல பால்யத்துல ஒண்ணும் தெரியாது. அப்போ அந்த குழந்தைக்கு ஒரே ஒரு இது, நம்ம அம்மா தான் எல்லான்ற மாதிரி அம்மா கிட்டேயே ரொம்ப அன்போட இருக்கு. அம்மாவும் அன்பு செலுத்துறா வாத்சல்யத்தோட. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழி அதை வளருது, அப்படியே படிப்படியாது வந்து வருஷம் ஆக ஆக வளருது. வளர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கு என்னன்னா அது பொம்மைகளோட அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் பொம்மைகள்லாம் வாங்கி கொடுக்கறதா அந்த பொம்மைகள் மேல நாட்டம் வருது. சொப்பு இதெல்லாம் சாமான்கள்லாம் வச்சுன்னு விளையாடுறது. அந்த இதுல வந்து அதுக்கு ரொம்ப பிரியம் ஏற்படுறது. அந்த சொப்பு சாமான்களை வைத்து விளையாட ஆரம்பிக்கிறது. அப்போ அதுக்கு அந்த குழந்தைக்கு அந்த விளையாட்டு தான் ரொம்ப பிடிச்சு அதுல ரொம்ப கவனமா இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அது வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு மூணு வயசுல ஸ்கூலுக்கு போறது. ஸ்கூலுக்கு போகிறச்ச புஸ்தகங்கள்லாம் படிக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு அந்த புஸ்தகங்கள் வாங்கி கொடுத்தா அதுக்கு ஒரு பிரிய அந்த புஸ்தகங்களை படிக்கிறதுல அதுக்கு ஒரு கவனம் வருது. அப்படி இப்போ அதுல ஒரு அதனுடைய அட்டென்ஷன் அதுல போகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் யவ்வன பருவம் வரைச்ச அதுகளுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளோட ஸ்நேகம் நிறைய ஏற்படுறது. ஃப்ரெண்ட்ஸுகளோட நிறைய கூடி இருக்கணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், பழகணும்னு அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல அதுகளுக்கு ரொம்ப ஆசை வருது. அப்போ ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாம் பிடிச்சிக்கிறது, பழகிறது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனவொடனே எவ்வன அப்படியே இந்த ஸ்கூல் டேஸ் எல்லாம் முடிஞ்சு அடலசன் எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு காலேஜ் இதெல்லாம் வந்து அந்த மாதிரி வரைச்ச அந்த மாதிரி டயத்துல அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த இது வருது. அதாவது ஒரு ஈர்ப்பு, ஆண் ஆணா இருந்தா பெண் மேல ஈர்ப்பு வருது, பெண்ணா இருந்தா ஆண் மேல ஈர்ப்பு வருது. அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் வருது, அந்த இருப்பாளர்களுக்கிடையே வருது வருது ஏற்படுறது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆன உடனே அப்புறம் அது இப்ப மனைவி மேல பாசத்தை காமிக்கிறது. அதுக்கப்புறம் அதுகளுக்கு அந்த அவளுக்கு ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறது. அப்ப குழந்தைகள் மேல பிரியம் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல ஏற்படுது. இப்படியே மாத்தி மாத்தி அப்படியே படிப்படியா ஒரு ஜீவாத்மாவானவன் ஒரு வாழ்க்கையில இந்த இதுல லௌகிகத்துல ஈடுபட்டு அவன் வந்து இப்படி ம வயசு ஆயிடுறது. சோ கொஞ்சம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வயசு ஆக ஆக அவனுக்கு உடம்பும் தளர்ந்துடுறது, வயோதிகமும் வந்துடுறது. அது இப்படியே இது என்னைய வந்து அப்ப சொல்ற பரமாத்மா இப்படியே அவன் வந்து இல்லறத்திலேயே ஈடுபட்டு பற்று வச்சுட்டு ஆசையை வச்சுட்டு உழண்டு உழண்டு என்னைய நினைக்காம என்னிடம் பக்தி செய்ய முடியாம காலத்தை வீணாக்குறானே, அவனுக்கு வயது ஆகவன்னா அப்புறம் தளர்ச்சி வந்துடும், மனசு உடம்பு எல்லாமே தளர்ந்து போயிடும், சரீரம் தளர்ந்து போயிடும். அப்ப நினைவு இருக்காது. அப்ப ம உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ அவனால பக்தி செய்யணும்னா கூட க கஷ்டப்படுவான் இல்லையா? அதனால ஞாபகமே இல்ல இல்லாத ஸ்டேஜ்ல அப்படி பக்தி செய்ய முடியாத நிலையில அவன் அது வந்து என்ன பண்ணுவான், இப்படிப்பட்ட சரீரத்தை கொடுத்தும் அவனால என்னை வந்து கவனம் என்னை என்னை புரிஞ்சுக்காம போயிட்டானே, அவன் கஷ்டப்படுறானே, திருப்பி அவனுக்கு பிறவி ஏற்பட்டு திருப்பி அந்த நரகத்திலேயே புக போறானே அப்படின்னு இதுல பகவான் கபிலராக அவதரித்த பகவான் சொல்றாரு அம்மா கிட்ட. அதனால நீ இது வரைக்கும் இந்த மாதிரி அலைஞ்சது போதும், ஒரு ஜீவன் இப்படிதான் அலையிறது, இந்த பிறவியை எடுத்து மனித சரீரத்தை எடுத்து என்னை ம என்னை மறந்து என் மேல பக்தி செலுத்தாம தியானம் பண்ணாம இப்படியே உழண்டு தவிச்சு திருப்பியும் பிறவியை எடுக்கிறது மாயையினால ஆகப்பட்டு நம்ம நீ அதனால நீ அதனால மாயையால ப அலைக்கழிக்கப்படாத, இந்த மாதிரி திருப்பி திருப்பி அலக்கழிக்கிற இந்த பிறவியே வேண்டாம், நீ அதனால இறைவனை தியானம் பண்ணு, பகவானை தியானம் பண்ணி நல்லா சித்தி அடையணும் அப்படின்னு சொல்லி இந்த கபிலராக அவதரித்த குருவாயூரப்பன் தேவஹூதி அம்மாவுக்கு உபதேசத்தை செய்யறார். அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படும். அதாவது இதுக்கு ஒரு கதை சொல்றேன், அதாவது இதுல புரிஞ்சுப்பீங்க. அதாவது விருந்தாவனத்துல ஆஹ் ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவரை தியானம் பண்ணிட்டு இருந்தார். அப்படி தியானம் பண்ணிட்டு இருக்கிறச்சு திடீர்னு ஒரு ஆஹ் எலி வந்து குடு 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 குடுன்னு ஓடி வந்து அவருடைய மடியில வந்து உக்காந்துட்டு இருக்கு. மடியில வந்து உட்காந்துருந்த உடனே அவர் அப்படியே கண்ணை முழிச்சு பாக்குறாரு. அப்ப அந்த எலி பயந்துட்டு இருக்கு. அப்படியே ப- பார்த்தா என்ன ஏன் இப்படி பயப்படுறதுன்னு பார்த்தா தூரக்கேன்னு பார்த்தா ஒரு பூனை அதை துரத்தின்னு வந்திருக்கு. அது ஒரே வேகமா வந்து இதை சாப்பிட வருது. அப்போ அந்த எலி பரிதாபமா அந்த முனிவர் கிட்ட சொல்றது, என்னைய விழுங்கிடும் அந்த பூனை, அதனால நான் வந்து பூனையா என்னைய மாத்திடுங்கோ அப்படின்னு அது கேட்கறது. அந்த மிரள்ற அந்த கண்ணுல அந்த பார்வையில அவருக்கு தெரியறது. உடனே அந்த முனிவர் என்ன பண்ற, அந்த எலிய பூனையா மாத்திடுற. உடனே அதுக்கு ஒரு சந்தோஷம், ஆஹா இனிமே அந்த பூனை கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அவருடைய மடியில இருந்து இறங்கி அது என்ன பண்றது, விளையா அந்த காட்டுல திரிய போயிடுறது. அப்படி போய் விளையா வாழ்ந்துட்டு இருக்கு. இவன் ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த பூனையா மாறின அந்த எலிய வந்து திருப்பி நாய் ஒண்ணு துரத்துறது. நாய் துரத்தின்னு ஓடி வந்தோடனே திருப்பியும் அந்த மாறி இருக்கு இல்லையா, பூனையா மாறி இருக்க அந்த எலி வந்து என்ன பண்றது, திருப்பியும் அந்த முனிவர்கிட்டயே பயந்து ஓடி வருது. ஓடி வந்து இந்த மாதிரி நாய் என்னை துரத்துறது, எனக்கு பயமா இருக்கு முனிவரே, என்னை திரு அவ நாயா மாட்டிடுங்கோ அப்படின்னு சொல்றது. அதை பார்த்துட்டு முனிவரும் பாவம் இந்த பாவம் கஷ்டப்படக்கூடாது, கடிச்சிட போறது நாயின்னு சொல்லி அதை வந்து நாயா மாத்திடுறாரு. இப்போ எலி முதல்ல எலியா இருந்தது பூனையா மாறிட்டு, பூனையா இருந்தது நாயா மாறிடுது. அதுக்கப்புறம் அந்த அப்படியே அந்த காட்டுல வசிச்சுட்டு இருக்கு. இவ போச்ச ஒரு நாள் வந்து சிங்கம் அந்த நாயை துரத்தின்னு வருது. சிங்கம் துரத்தின உடனே அந்த நாய் இது வேகமா வந்து திருப்பியும் அந்த முனிவர்கிட்டயே தஞ்சம் அடையிறது. இந்த மாதிரி இந்த சிங்கம் வந்து என்னை கடிக்க வருது, என்னை சாப்பிட்டுடும் முனிவரே, என்னை காப்பாத்துங்க காப்பாற்றுங்கள் அப்படின்றது. உடனே முனிவர் பார்த்துட்டு ஐயோ பாவம் அந்த சிங்கம் கொன்னுட போறேன்னு சொல்லிட்டு பரிதாபப்பட்டு அதை இந்த நாயாக இருந்த எலியை திருப்பி சிங்கமா மாத்திடுற. சிங்கமா மாத்தின அது மாத்த அந்த மாதிரி மாத்தின க்ஷணத்திலேயே அதுக்கு ஒரு துர்புத்தி ஏற்படுறது.
ஓ, நம்மளும் சிங்கம் ஆயிட்டோம், நம்ம எவ்வளவு பலசாலி, இனிமே வந்து இந்த முனிவரை நம்ம கடிச்சு தின்னுடணும், இந்த முனிவர் இனிமே இன்னும் வாழ்ந்தாருன்னா திருப்பியும் நம்மள எலியா மாத்திடுவார், அதனால இவரை சாப்பிட வேண்டிதான், கொல்ல வேண்டிதான் அப்படின்ட்டு அவரையே கொல்றதுக்காக பாஞ்சுன்னு வருது. அப்பதான் முனிவர் நினைக்கிறார், இதுக்கு இவ்வளோ உபகாரம் பண்ணினோம், இவ்வளோ உதவி பண்ணிருக்கோம், இதுக்கு நன்றி இல்லை பாரு இந்த எலிக்கு, இது இனிமே வந்து எலியாகவே மாறட்டும் அப்படின்னு சொல்லி அதை எலியாகவே பழையபடி மாத்திடுறது. இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, அதாவது பகவான் நமக்கு இப்படிதான் எலியாக, பூனையாக, நாயாக, சிங்கமாக இப்படி நிறைய பிறவி எடுத்திருக்கோம் நம்ம எல்லாம் மனிதர்களாக பிறக்கிறதுக்கு முன்னாடி. சோ இப்படியாக பிறவி எடுத்தவர்களே என்ன பண்றார், முன்னுக்கு அதை நல்ல பிறவியை கொடுத்து மனிதனாக சரீரத்தை கொடுத்து கை கால் உறுப்புகள்லாம் நல்ல அழகா கொடுத்து என்னை தியானம் பண்ணுங்கோ, பக்தியில ஈடுபடுங்கோ, இனிமே வந்து நீங்க என்னை அடையறதுக்கு உங்களுக்கு நல்ல விவேக புத்தியை கொடுக்குறேன், அதனால என்னை மறக்காம என்னை இது பக்தி செலுத்துங்கோன்னு சொல்லி நல்ல ஒரு கை காலோட உறுப்புகள்லாம் கொடுத்து கொடுக்குறாரு, நமக்கு பிறவியை கொடுக்குற மனித பிறவியை. ஆனா நம்ம என்ன பண்றோம், இவ்வளோ அழகான மனித சரீரத்தை படைச்சு நமக்கு கொடுத்து புத்தியும் கொடுத்தா கூட கடைசியில அந்த பகவானையே நம்ம தெரிஞ்சுக்காம அவரையே அடையாளம் கண்டு கண்டுக்காம அவரை வந்து வணங்காம நம்ம மறந்துடுறோம். இது மாதிரி மறந்தா திருப்பியும் இந்த மாதிரி மிருகங்களாக பசு பட்சிகளாக பிறக்க வேண்டியது ஆயிடும் அப்படின்றதுதான் அது. அதான் இவ்வளோ அழகா இந்த மாதிரி இதுல வந்து அலக்கழிக்கப்படுறோம். இந்த பிறவி திருப்பியும் நம்ம எடுத்து கீழே போகாம இருக்கணும். நல்ல நம்ம மனித சரீரத்தோட பிரயோஜனத்தை நம்ம அடையணும்னா அம்மா இந்த மாயையிலேருந்து விடுபட்டு நீ தியானம், இறைவனை தியானம் பண்ணு, பகவானை தியானம் பண்ணுன்னு கபிலர் அம்மாக்கு உபதேசம் பண்றார். அதான் இந்த ஸ்லோகம். அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். யுவதி ஜடர கிண்ணோ ஜாத போதோப்ய காண்டே பிரசவ கலித போத பீடல் பீடயோ லங்கிய பால்யம் புனரபி பத முஹ்யதி ஏவ தாருண்ய காலே கபில தனுரிதி த்வம் தேவஹூத்யை நகாதீஹி. யுவதி ஜடர கிண்ணக இளம் பெண்ணின் கருவில் துன்ப துன்புற்று அகாண்டே திடீரென்று ஜாத போதக அபி ஞானம் உதிக்க பெற்றவனாயிருந்தும் பிரசவ கலித போதக பிறக்கும் போது அடையும் துன்பத்தால் அந்த ஞானத்தை இழந்து பால்யம் குழந்தை பருவத்தை பீடியா தொல்லை மிகுந்ததாய் உள்ளங்கிய கழித்து பத அந்தோ புனக அபி மீண்டும் தாருண்ய காலே இளமை பருவத்தில் முக்கியதி ஏவ மனமயக்கத்தை அடை தான் மனம மயக்கத்தை மனமயக்கத்தை தான் அடைகிறான். இதி கபில தனுகு துவம் என்று கபிலராக அவதரித்த நீ, கபிலராக திருமேனி கொண்ட நீ தேவகூத்தியை நெகாதிகி நெகாதிகி அப்படின்ற தேவகூதிக்கு உபதேசித்தீராமே அப்படின்னு சொல்ற. நாராயண பட்டதிரி குருவாயூரப்பா, கபிலராக அவதரித்த தாங்கள் தேவகூதிக்கு ஒரு கருவில கர்ப்பவாசம் செய்யற குழந்தை எப்படி ஞானத்தை அடைந்து உங்க உங்களை அடையாமல் திருப்பியும் வந்து இந்த பிறவி தலையில சுழன்று தவிக்கிறதே, அது அந்த ஞானத்தை அடைந்த குழந்தை எப்படி மாறிட்டு இந்த மாயை எப்படி அதை ஆட்டி வைக்கிறதுன்றத நீ நீங்க அழகா வந்து அஹ் சொன்னீராமே அப்படின்னு சொல்லி இந்த அஹ் நாராயண பட்டதிரி கேட்கிறார். அதாவது ஒரு அம் எப்படி குழந்தை வந்து கர்ப்பத்துல அம்மாவோட தாயினுடைய கர்ப்பத்துல எப்படி சிசுவாக உருவாகி அழகா பறக்கிறதுன்றத அழகா சொல்றார் கபிலர். இதுல பாகவதத்திலையும் இருக்குங்க, அது விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து சுருக்கமா அதுல சொல்ற, அது முடிச்சிடுற. மாயையினால அப்புறமா மறந்து போயிடுறது உங்க ஞானத்தைன்னு. அதாவது முதல்ல அது தாயின் வயிற்றுல கர்ப்பத்துல உதிக்கிறச்ச அந்த சிசு வந்து ஒரு சின்ன நீர்க்குமிழி மாதிரி தான் இருக்குமா முதல்ல தோன்றச்ச, அது உதிக்கிறச்ச. அதுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் பத்து நாள் ஆன உடனேதான் அந்த சிசுவானது ஒரு பந்து மாதிரி, ஒரு பந்து மாதிரி சைஸுக்கு வருது, சின்ன ஒரு பந்து மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு அதுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் அழகா அதுக்கு வந்து த தலையெல்லாம் வந்து ஏற்படுறதாம். அதுக்கு சிரசு தலை ஏற்படுறது. அதுக்கப்புறம் ரெண்டாவது மாசத்துல அதுக்கு ரெண்டு மாதம் முடிஞ்ச உடனே கை கால்லாம் உறுப்புகள்லாம் தோன்றுறது. அதுக்கப்புறம் மூன்றாவது மாதத்துல அதுக்கு என்னன்னா தலைமுடி நகம் அதெல்லாம் முளைக்க ஆரம்பிக்கிறது. அதுக்கடுத்து ஐந்தாவது மாதம் ஒவ்வொரு படிப்படியா அழகா பாகவதமும் சொல்றது, அது நாராயணப்பட்டதிரி இதுல சுருக்கமா சொல்லியிருக்க. அப்புறம் நா நான்காவது மாதத்துல என்ன ஆகுது, தாதுக்கள்லாம் வந்து அதுல சுரக்க ஆரம்பிக்கிறது. ஐந்தாவது மாதத்துல என்ன ஆகுதுன்னா அதுக்கு பசி தாகம்ன்ற அந்த உணர்வு ஏற்படுறது. அப்பதான் வந்து அதுக்கு தெரியறது பசின்னா என்னன்னு தெரியுது, தாகம்னா என்ன. அப்புறம் தான் கொஞ்சம் அதுக்கு ஒரு ஃபார்முக்கு வருது. அதுக்கப்புறம் ஆறாவது மாசத்துல என்ன பண்றது, தா அம்மாவோட வயிற்றுலயே சுத்தி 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 வலம் வருது. அப்பதான் நமக்கு தெரியும் அது உதைக்கிறது இதெல்லாம் தெரியும். அப்போ அந்த கர்ப்பத்துல இருக்கிற ம மல ஜலம் கழிக்கிற இடத்துல எல்லாம் அது சுத்தி சுத்தி வருது. சுத்தி சுத்தி வரச்ச அப்போ அந்த தாயினுடைய வயிற்றுல இருக்கிற அஹ் ஜீவன்கள்லாம், அதாவது சின்ன புழு பூச்சிகள்லாம் இருந்தா கூட அது வந்து கடிக்கிறதாம். அதுக்கு சரீரத்துக்கு உபாதையெல்லாம் ஏற்படுத்துறதாம். அதனால அதுக்கு மூர்ச்சை அடைகிற இது தன்மை கூட வருதான், நிலை கூட ஏற்படுதான். அப்போ அதுக்கு ரொம்ப உடம்புல உறுப்புகள்லாம் கொஞ்சம் ஆஹ் கஷ்டப்படுறதான், கஷ்டத்தை கொடுக்கறது இந்த அம்மாவோட வயிற்றுல. அப்பதான் வந்து தாய் கிட்ட சொல்லுவா, நல்ல புளிப்பு கசப்பு அதெல்லாம் சாப்பிடணும் போல இருந்தா கூட பார்த்து சாப்பிடணும். புளிப்பு கசப்பு சூடு காரம் இதெல்லாம் வந்து குழந்தைய பாதிக்கும், பார்த்து ரொம்ப எடுத்துக்கூடாதுன்னு சொல்லுவா. அந்த மாதிரி இடத்துல அது கொஞ்சம் உடல்லாம் வந்து உபாதைகள்லாம் அனுபவிக்கிறது. அப்போ அதுக்கு வலி ஏற்படுறதாம். அப்ப அந்த வலி ஏற்பட்டு அது வந்து ஒரு கூண்டுல ஒரு பறவை சிக்கினா எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த கர்ப்பத்துல அது கொஞ்சம் சிக்கிட்டு தவிக்கிறது. அப்போ ஏழாவது மாதம் வந்த உடனே அதுக்கு என்ன தோன்றது, அது ஏழாவது மாசத்துலதான் அப்போ அந்த வலியில் தாங்க முடியாம அது பகவானை தியானம் பண்றது. அப்ப பிரத்யக்ஷமா அதுக்கு அவ அந்த குழந்தைக்கு பகவத் தரிசனம் ஏற்படுறதான் கருவுல. அப்ப அது பகவானையே தரிசிக்கிறதா அந்த ஏழாவது மாசத்துல அந்த குழந்தை. அப்போ அவர்கிட்ட வேண்டிக்கிறது, பிரார்த்தனை பண்ணிக்கிறது, பிரபுவே நான் எனக்கு இந்த கஷ்டமான இந்த இது வலி இது இதெல்லாம் சுகத்தை இதெல்லாம் வேதனையெல்லாம் வலியெல்லாம் என்னால் தாங்கிட்டு இந்த கர்ப்பத்துக்குள்ள நான் மாட்டிட்டு தவிக்கிறேன், என்னை சீக்கிரம் எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு என்னை வெளியேற்றிடு. அது ஞானம் ஏற்பட்டு சொல்றது, வெளியேற்றிடு. அதனால அவ நான் வெளியில வந்த உடனே உங்களையே நான் பக்தி செய்து உங்களை தியானம் பண்ணி நான் உங்களையே நான் வந்து இது பண்றேன், வந்து அடையிறேன், நான் நல்லா வந்து உங்களையே பூஜிக்கிறேன் இந்த சரி வெளியில போன உடனே, இதனால சீக்கிரம் என்னைய இந்த கர்ப்பத்துல இருந்து வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி ஞானத்தோட வேண்டிக்கிறதாம். அப்புறம் அந்த எட்டாவது மா ஏழாவது மாசத்துக்கு அப்புறம் எட்டாவது மாசமும் கூட சில குழந்தைகள் பிறக்கும். அப்புறம் வெளியில வரச்ச பிரசவ வேதனையில என்ன பண்றது, வெளியில அந்த பிரசவ வேதனை ஏற்படுறச்ச அந்த முன்னாடி ஏற்பட்ட அந்த ஞானமானது அதுக்கு ஏழாவது மாசத்துல ஏற்பட்ட ஞானமானது அதுக்கு மறந்து போயிடுறது. அந்த மறந்து போன உடனே அதுக்காக திருப்பி அந்த மாயை வந்து அதை ஆட்கொள்றதுதான். அப்புறம் அந்த மாயையினால அதுக்கு ஒண்ணுமே தெரியல, அதுக்கு பகவத் தரிசனமே அது ஏற்பட்டதே தெரியாம மாயை மறைச்சிருது. இதுதான் வந்து கர்ப்பத்துல ஒரு தாயினுடைய கர்ப்பத்துல குழந்தை எப்படி உருவாகி பகவத் தியானம் பெறது அப்படின்றத அழகா கபிலர் வந்து அவருடைய அம்மா தாயாருக்கு சொல்றார். இதே இது ஞானத்தை வந்து பரீட்சித்துக்கு அப்படியே இருந்தது. கர்ப்பத்துல வந்து அவ தரிசிக்கிறான் பகவான, அது விஷ்ணுராதன் விஷ்ணுவால காப்பாற்றப்பட்டு பிறக்கிறான் பரீட்சித் மகாராஜா. பிறந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரையா அந்த யாரு அந்த புருஷன் அப்படின்னு ஒவ்வொருத்தரையா பரீட்சை பண்ணி பாக்குறதான் அந்த குழந்தை ஒவ்வொரு முகத்தையா. அதனாலதான் அவனுக்கு அந்த காரண பெயரே பரீட்சித் அப்படின்னு ஏற்பட்டது. இந்த ஞானமானது மற்ற ஜீவாத்மாக்களுக்கு மறந்து போயிடும். சோ அந்த ஞான சடகோபருக்கு அது ஞாபகம் வந்தது. அதாவது இவருக்கு நம்மாழ்வார்க்கு அந்த விதை வந்து சடன்ற ஒரு வாயு தான் அந்த பிரசவ வேதனையில வந்து எல்லா சிசுவையும் தொத்திக்கிறது, மாயை இந்த மாதிரி நம்மள வந்து பத்திக்கிறது. அந்த சடன்ற வாயு துரத்தி அடிச்சாராம் கோபத்தோட, அதனால இருக்குதான் அவருக்கு சடகோபர்னு பேரு. அந்த மாதிரி சில மகான்களுக்கு அந்த யோனியிலேயே அவர்களுக்கு வந்து அந்த ஞானம் ஏற்படுறது, வெளியில வந்து அந்த ஞானம் நிலைச்சிருக்கு. சில இந்த மாதிரி சாதாரண ச மனிதர்களுக்கு அது ஞானம் அற்று போறது அப்படின்றத சொல்லி அழகாக தேவகூதிக்கு இவர் உபதேசம் பண்ற இந்த மாதிரி இருக்கிற அந்த இது இளமை பருவத்துல மறந்து போய் ஒன்று திருப்பி பிறக்கக்கூடிய இந்த சம்சாரத்துல ஆட்பட வேண்டாம் அம்மா, நீ வந்து பகவானை தியானம் பண்ணி அவருடைய சித்தியை அடையுங்கள் அப்படின்னு சொல்றாங்க அந்த கபிலராக அவதரித்த குருவாயூரப்பன். அதாவது அடுத்தது பார்க்கலாம் எட்டாவது ஸ்லோகம். பித்ருசுரகணயாஜி தார்மிகோ யோ கிருஹஸ்தः ச ச நிபததி காலே தக்ஷிணாத்வோபகாமி மயி நிஹிதமகாமம் கர்ம தூதக்பதார்த்தம் கபிலதனுரிதி த்வம் தேவஹூத்யை நகாதீஹி. பித்ரு பூத மூதாதையர்களையும் அத பித்ருக்களையும் சுரகண தேவர் குழாங்க தேவர்கள் முதலியவர்களையும் தேவ கணங்களையும் யாஜி ஆராதிப்பவனாய் தார்மீக அறமிக்க வாழ்க்கையை நடத்தும் கிரகஸ்தக யக இல்லறத்தான் எவனோ சக ச அவனும் கூட தக்ஷிண அத்வ அத மரணத்திற்கு பின் தென் திசை நோக்கி செல்லும் தூம மார்க்கத்தின் வழியே சென்று உப உபகாமி சென்று காலே புண்ணிய தீர்த்த காலத்தில் நிபததி மீண்டும் பூமியில் பிறக்கிறான். மைய நிகிதம் எனக்கு அர்ப்பணமாக செய்யப்படுகின்ற அகாமம் கர்மது பலனை எதிர்பார்க்க எதிர்நோக்காத கர்மமோ எனில் உதக் பத அர்த்தம் அதாவது வடதிசை நோக்கி செல்லும் ஒளிமிக்க பாதையில் சேர்க்கக்கூடியது. இதி கபில தனுகு துவம் என்று கபிலராய் அவதரித்த நீர் தேவகூத்தியை நெகாதீகி தேவகூதியிடம் பகிர் கூறினாயாமே அப்படின்னு சொல்ற. இதுல வந்து அதாவது பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நமக்கு எப்படி பிறவி ஏற்படுறது ஒரு ஜீவாத்மாக்கு அப்படின்றத இதுல அழகா சொல்லியிருக்க. அதாவது ஒத்த பிறக்கிறது முதலே சிறு வயதுல இருந்தே புண்ணியத்தை செஞ்சு தர்ம முறைப்படி வாழ்ந்தார்கள்னா அவர்களுக்கு அந்த புண்ணிய புண்ணியத்துக்கேற்ப பலன் ஏற்படுறது. சோ அவ வந்து என்னன்னா தென் திசையை நோக்கி சென்று சந்திரலோகத்தை அடைந்து அந்த புண்ணியத்துக்கு ஏற்ற பலனை அனுபவிச்சுட்டு திருப்பியும் இன்னொரு பிறவி எடுக்கிறா. அப்படி இல்லை அந்த புண்ணியத்தினுடைய பலனையே அர்ப்பணம் பண்ணி இந்த கிருஷ்ணார்ப்பணமா அதாவது தெய்வத்துக்கே அர்ப்பணம் பண்ணி அந்த கர்மத்தையே புண்ணியத்தினுடைய அர்ப்பணத்தையே வந்து பலனையே வந்து அவ கர்ம பண்றச்ச பலன் வருது இல்லையா, கர்ம பலனை தியாகம் பண்றா இல்லையா, அப்பேற்பட்டவர்கள்லாம் வந்து வடதிசையில நல்ல ஒளி மார்க்கத்துல சென்று அவர்கள் வைய சாயுஜ்யத்தை முக்தியை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு அதாவது ஆத்மாவானது முதல்லயே இருக்கிறச்சே நம்ம பிறந்த உடனேயே பண்றவன் சிறு வயதுல இருந்தே பண்றவனுக்கு அந்த எப்போ ஞாபகமானது இருக்கும், கடைசி வரைக்கும் வந்து ஞாபகம் இருக்கும். ஆனா முதல்லயே வந்து பொன் பொருள் ஆசை இந்த மாதிரி மாயையில் அகப்பட்டு தவிக்கிறவனுக்கு கடைசியா வந்து சரீரம் தளர்ந்த உடனே அவனால ஒன்னும் பண்ண முடியாது. ஜரா வந்துருத்துன்னா தளர்ந்து போயிடும். அப்போ முதுமையில இருக்கிறச்ச அந்த பா என்ன ஆகுது, வய பெட் ரிட்டன் ஆயிடுவான், படுக்க மரண படுக்கையில இருப்பான். அந்த மரண படுக்கையில இருக்கச்ச அவனுக்கு கவனமும் இருக்காது, அப்போ இதுவும் ஞாபகமும் இருக்காது, யா என்ன சரியா வந்து உடம்பும் ஒத்துழைக்காது. அப்ப எல்லா அவனோட எல்லா மலம் ஜலம் எல்லாமே வந்து அந்த படுக்கையிலேயே கழிச்சுட்டு இருப்பான். எல்லாரும் சூழ்ந்து நின்றுட்டு இருப்பா. எல்லா உறவினர்களும் வந்து வருவாளை வழியா ஏதாவது உபகாரமா அவன் ஏதாவது வச்சிருப்பானேன்றது கொடுப்பானேன்றதுக்காக தான் வருவா. யாருமே பொறுமையே இருக்காது, எப்போ இந்த உயிர் போகும்னு தான் காத்துட்டு இருப்பான். அந்த மாதிரி நிலைமை வந்துரும் அவனுக்கு. அப்ப கூட அவன் வந்து எல்லாரும் தெரியும் அவனுக்கு, இவன் நம்மளை சூழ்ந்து இருக்கிறவாலாம் இப்போ வந்து நமக்கு இப்போ நான் தான் கீதா, நான் தான் மணி அப்படின்னு சொன்னா கூட இந்த மணியோ கீதாவோ நம்மளோட வரப்போறது இல்ல, நமக்கு இவாலாம் கூட வரப்போறது இல்லைன்னு அந்த ஜீவாத்மாக்கு தெரியும். தெரிஞ்சாலும் அவனுக்கு அப்பவும் அந்த விவேகமானது வராது. அப்போ அந்த மாதிரி அவ்வளோ நாள் வாழ்க்கையில காலம் கழிச்சவன் முதல்ல இருந்தே வந்து பகவத் தியானமே இல்லாம ஈடுபடாம இப்படியே பணத்தினுடைய பின்னாடியே ஓடி ஓடி பணம் சம்பாதிச்சு கொஞ்சம் கூட பக்தியில மார்க்கத்துல செல்லாம எவன் ஒருத்தன் வாழ்க்கையை நடத்துறானோ காலத்தை கடத்துகிறானோ அவனை வந்து என்னன்னா கடைசியில அந்திம காலத்துல யமதூதர்கள் வந்து வரைச்ச அவனுக்கு பயம் வருமா. அந்த யமதூதர்கள் நேர வருவாளாம் அவனுக்கு, அதிக பாவம் செய்தவனால அவனுக்கு யமதூதர்களே நேர வருவாளாம். அப்போ அந்த ஜீவாத்மாவை சரீரத்திலிருந்து அவர்களை வெளியே இழுப்பார்களாம். வெளியே இழுக்கரிச்சு என்ன ஆகுது, அவனுக்கு நிறைய அப்படியே அஹ் பாதத்திலேருந்து கண் தலை வரைக்கும், உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் அவனுக்கு அப்படி ஒரு வெளி ஏற்படுமா, அவ்வளோ கஷ்டப்படுவானாம். அப்படி மரணம் தரு ஏற்பட்டதுக்கு அப்புறம் மரணம் செஞ்சு இதுவாயிடுது சித்திச்சா கூட அவனுக்கு என்ன ஆகும்னா அப்ப முன்பிறவி வாசனையெல்லாம் போயிடும் அவனுக்கு. மரணத்துக்கு அப்புறம் ஒண்ணும் ஞாபகம் இருக்காது. அதுக்கப்புறம் அவனுக்கு இழுத்துன்னு போய் அவனை யமதர்மராஜா, அது ரெண்டு புருஷர்கள், பாவத்துக்கு ஏற்ற மாதிரி பாவ புருஷர்கள், புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி புண்ணிய புருஷர்கள். பாவம் செஞ்சவனுக்கு பாவ புருஷர்களாக யமதூதர்களே வருவா. யமதூதர்கள் இழுத்துன்னு போய் சித்திர இதுல யமதர்மராஜா சபையில கொண்டு போய் நிறுத்துவா. அப்ப நிறுத்த நிறுத்தின உடனே அங்க சித்திரகுப்தன் வந்து இவனுடைய புண்ணிய கணக்கா பாவ கணக்கா என்ன பண்ணியிருக்கானோ அதெல்லாம் வாசிப்பான். அதுக்கு சாட்சிகளாக பூமி, சந்திரன், அப்புறம் இதெல்லாம் கூட்டங்கள், நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் அந்த தே தேவதைகள்லாம் திக்குகள்லாம் வந்து அவனுக்கு சாட்சியாக இருக்கும். அதுல அவனுடைய இதெல்லாம் ப என்ன பண்ணியிருக்கான் எது பண்ணியிருக்கான்னு இது வாசிச்சு பா புண்ணியம் கொஞ்சம் பண்ணியிருந்தானா அந்த புண்ணியத்துக்கேத்த பலனை கொடுத்துட்டு சொர்க்கத்திலயோ இல்லாட்டா அவனுக்கு ஏற்கனவே மரண அவஸ்தை பட்டுட்டான், அதுக்கேத்த இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஏதாவது புண்ணியம் இருந்தா மீதி இருந்தா கொஞ்சம் கழிச்சுட்டு சந்திரலோகத்துல திருப்பியும் வந்து அவன் பூமியில வந்து பிறக்க வேண்டியதா போயிடும். இப்படியாக ஒரு ஜீவாத்மாவானது முதுமையிலையும் கூட அவஸ்தை இந்த பூமியிலையும் படுறது. என்னை நினைக்காதவர்கள், என்னை நினைத்து தியானம் பண்ணாதவர்களுக்கு அவர்கள் திருப்பியும் வந்து பிறவி எடுக்க வேண்டியாயிடுறது அப்படின்றதான் இதுல சொல்ற. சோ இந்த மாதிரி பலனை அனுபவிக்கிறதுக்காக வ திருப்பியும் பிறக்கிறா கர்ம வினையினால. அதே இது வந்து புண்ணியத்தினுடைய பலனை வந்து எனக்கு அர்ப்பணம் பண்றவா அவர்கள் வடதிசை வழியாக அந்த நல்ல பாதையில, ஒளிமிக்க பாதையில வந்து என்னை வந்து அடைகிறார்கள் அப்படின்றத இதுல சொல்லியிருக்க. இப்படியாக புண்ணிய பலன் அடைந்தவர்கள் எப்படி வந்து நல்ல மார்க்கத்தை அடைகிறார்கள் அப்படின்றத இதுல சொல்லியிருக்க.
அடுத்த ஸ்லோகம். இதி சுவிதித வேத்யாம் தேவகே தேவஹூதிம் கிருதனுதிமனுகிருஹ்ய த்வம் கதோ யோகி சங்கைஹ விமலமதிரதாசௌ பக்தி யோகேன முக்தா த்வமபி ஜனஹிதார்த்தம் வர்த்தசே பிராகுதீச்யாம். சோ இதி இவ்வகையில் சுவிதித்த வேத்யாம் அறிய தகுந்ததான மெய்ஞானத்தை நன்கு அறிந்தவளும் கிருத்த நுதிம் உன்னை துதிப்பவளுமான தேவகூதிம் தேவகூதிக்கு அனுகிரகிய அருள் செய்துவிட்டு யோகி சங்கை யோகியர் கூட்டத்துடன் துவம்கதக நீர் சென்று விட்டாய். அத அதன் பிறகு விமலமதிகி அசௌ தூய மனத்தவளான அவள் பக்தி யோகேன பக்தி யோகத்தின் மூலம் முக்தா வீடு பேறு அடைந்தாள். துவம் அபி நீயும் ஜனஹித அர்த்தம் அதாவது உலகோரின் நன்மைக்காக பிராகுதீச்சியாம் வடகிழக்கு திசையில் வர்த்தசே இருந்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்ற. சோ இவ்வாறாக தேவகூதிக்கு இந்த மாதிரி பிறவி தலையிலிருந்து தாங்கள் விடுபட்டு சித்தியை அடையணும்னு சொல்லி இந்த பகவானை தியானம் பண்ணுங்கள், குருவாயூரப்பா குருவாயூரப்பனையே தியானம் பண்ணுங்கள் சொல்லி இவர் சங்கம தீர்த்தத்துக்கு கல்கத்தா கிட்ட இருக்க அந்த சங்கம தீர்த்தம்ன்றது இப்பவும் அந்த கடல்ன்றது அவருடைய சரித்திரத்தை சொல்லும், கபிலருடைய சரித்திரத்தை சொல்லும். அதுல அவர் வந்து மறைஞ்சிடுறார். யாரு? இந்த கர்தமர் கர்தமருக்கும் தேவகூதிக்கும் கபிலராக அவதரித்த குருவாயூரப்பன் அந்த சங்கம தீர்த்தத்தில் கட கடல்ல போய் அவர் மறைஞ்சிடுறார். அதுக்கப்புறம் ஆஹ் தேவகூதியானவள் பகவானை தியானம் பண்ணி சரஸ்வதி நீர் அத சரஸ்வதி நதியில மூழ்கி பகவத் தியானத்தை பண்ணி அவள் சித்தி அடைகிறா. இன்னமும் அந்த இடம் வந்து சித்தபுரம் மாத்ருகயான்னு பேர்ல இன்னமும் அந்த இடம் இருக்கு. சோ இவ்வாறாக அந்த தேவகூதின்றவள் கரு சித்தி அடைந்தாள். யாருடைய? கபிலராக அவதரித்த குருவாயூரப்பனுடைய தாயாரான தேவகூதி உபதேசம் செய்யப்பட்டு சித்தியை அடைந்தாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர் வந்து உலகோரின் நன்மைக்காக வடகிழக்கு திசையில் இன்றும் நீங்கள் சங்கம தீர்த்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர் அப்படின்றத இதுல சொல்றார் நாராயணப்பட்டது. இவ அதுக்கப்புறம் இந்த இதனுடைய பலனும் சொல்லப்பட்டிருக்கு பாகவதத்துல, அதுவும் நான் சொல்றேன். அடுத்த ஸ்லோகம். பரம கிமு பகூக்தியா த்வத்பதாம் போஜ பக்திம் சகல பய விநேத்ரீம் சர்வ காமோபநேத்ரீம் வதசி கலு திருடம் த்வம் தத்விதூயாமயான்மே குருபவனபுரேஷ த்வய்யுபாதத்ஸ்வ பக்திம்.
பரம பரம்பொருளே, பகு உக்தியா கிமோ பற்பல உரைப்பது எதற்கு? தொற்பத அம்போஜ உனது திருவடி கமலங்களில் பக்திம் கொல்லும் பக்தியே சகல பய வினேத்ரிம் எல்லா விதமான அச்சங்களையும் போக்குவது என்றும், சர்வ காம உபநேத்ரிம் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுவது என்றும், துவம் திருடம் வதசி கலு நீ மிக உறுதியாக கூறினாய் அல்லவா, தத்து ஆகையால் மே ஆமையான் எனது நோய்களை விதூய அழித்து குருபவன புற ஈஷ ஓ குருவாயூரப்ப குருவாயூர் புறத்து ஈஷா தொய் உன்னிடத்தில் பக்தி உபாதஸ்வ பக்தியை தோற்றுவிப்பாயாக அப்படின்னு சொல்ற. சோ இவ்வாறாக உம் கபிலராக கபிலராக அவதரித்த குருவாயூரப்பன் தேவஹூதிக்கு உபதேசம் பண்ணி சங்கம தீர்த்தத்துல அவர் ம மறையறர். அதுக்கப்புறம் ஆஹ் இவரும் வந்து சரஸ்வதி நதியில தியானம் நதியில மூ மூழ்கி குளித்து இறைவனை தியானம் பண்ணி சித்தி அடைகிறார் தேவகூதியும். இவ இந்த மாதிரி இவ்வளோ அழகாக அம்மாவுக்கு உபதேசத்தை பண்ணினாமே குருவாயூரப்பா அப்படின்னு சொல்லி நாராயண பட்டாதிரி சொல்றார். இந்த மாதிரி இவ்வளோ இந்த உபதேசத்தை இந்த கபிலோபாக்கியானத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ, யாரெல்லாம் வந்து இதை சொல்கிறார்களோ அவர்கள் பெரும் பாவங்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுவார்கள், அவர்களுக்கு நல்ல நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. யாகம், தவம், ஞானம், ஹோமம், எந்த யோகம் இதெல்லாம் வந்து நிவர்த்தி மார்க்கம், பிரவிருத்தி மார்க்கம் இதுலெல்லாம் செய்யக்கூடியதற்கு இதெல்லாம் செய்ய செய்யவே வேண்டாம். இதற்கு நிகரான நன்மை வந்து இந்த இதை யார் படிக்கிறார்களோ, யார் வந்து இதை கேட்கிறார்களோ, சிரவணம் பண்ணி யார் சொல்றாலோ அவர்களுக்கு கிடைக்கும், அந்த நன்மைகள்லாம் கிடைக்கும்னு சொல்லி இதனுடைய பலஸ்ருதியும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படியாக இந்த குருவா குருவாயூரப்பா நீங்க வந்து சன்னியாமேன்னு சொல்லி இந்த கடைசி ஸ்லோகத்துல இதனுடைய நன்மையை சொல்லி இவர் முடிக்கிறார் கபிலர். இதான் இந்த இது அத்தியா இந்த தசகமானது முடிஞ்சிடுறது கபிலோபதேசம். இனி இது அடுத்த தசகத்தை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸ்ரீ ஹரே நமஹ. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. நாராயண நாராயண.